நாளை காலையில எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருக்க சாமியோ ஐயா சின்ன கவுண்டல வராருங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க யோ உனக்கு அறிவு இருக்கா நெத்தில பட்டையா நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றையே உன்ன பாத்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால் உட்கார வேண்டிய அடா எந்த ஆபத்தை பாப்பா போயிட்டா பா ஏங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்டர் ஒரு வருஷத்துக்கு சொல்லி அஞ்சு ரூபாய் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபாய் நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏல எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியா குறைச்சிட்டு சும்மா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம்

வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை சக்கர கவுண்டர் எடுத்துட்டார்ல அதனாலதான் கோச்சிட்டு போறாரு நினைக்கிறேன் ஏலத்துல போட்ட கணக்கு ஏழா கூட முடிஞ்சு போச்சு பாக்குறீங்களா அவன் ஏலத்துல விளையாடுனது என் காசோட மட்டும் தான் நான் விளையாட போறது அவன் கௌரவத்தோடு மலைச்சாமி விஷயத்தை நான் சொல்றேன் விடுகிறதுக்குள்ள விசுவாசத்தை நீ காட்டு

இப்படி நம்ம ஊர்ல நடந்ததே இல்லைங்க ஐயோ இது நம்ம தானே நாங்க இருந்தோம் ஊர் தண்ணியில வெத்த கலந்துட்டாங்க இனிமே நாங்க குடிக்கிற தண்ணிக்கு எங்கயா போவோம் ஒரு வருஷம் குளத்தியால கை விட்டு போயிருச்சுன்னு இப்படி பண்ணிட்டாரே நியாயமான கேளுங்கயா என்னையா பாத்துக்கிட்டு இருக்கீங்க குடும்ப பகைய மனசுல வச்சுக்கிட்டு நாங்க ஏல எடுத்த குளத்துல வெத்த கலந்துட்டாரு நியாயமான அவரே கேளுங்கயா கவுண்டரே நேத்து உங்களுக்கு ஏலம் கிடைக்கலன்னு கோவிச்சுட்டு போன நீங்க இப்படி ஒரு காரியத்தை செய்வீங்கன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்ல ஐயா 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 ஐயோ யாரு யாரு மேல ஐயா போடுறீங்க இந்த சின்ன கவுண்டரை ஐயா குடிக்கிற தண்ணியில வெசத்தை கலந்துட்டாரு எலும்பு இல்லாத நாக்கை வச்சு எப்படி வேணாலும் மடக்கி பேசுறீங்களா கவுண்டர் நான் சொல்லல இந்த கூட்டத்தை நம்பாதீங்கன்னு நேரத்தைக்கு நம்புதீங்க இன்னைக்கு யாரை வாழிட்டாங்க பாத்தீங்களா யோ காலை வரனது யாருன்னு பஞ்சாயத்து முடிவு செய்தோம் நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டரை வர சொல்லு என்னயோ சொன்னேன் பஞ்சாயத்துக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கல நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க

எங்களுக்கு தெரியாதா அண்ணே ஐயா இதெல்லாம் சின்ன கவுண்டர் தோட்டத்துல மறந்துட்டா போதாங்க உலத்துல இருந்து தாங்க எடுத்தோம் ரெசண்ட் ஐயா சார்ஜிங்க இருக்கு அக்கா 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 சாமா இங்க பஞ்சாயத்து போயிட்டாங்களா எங்க அப்பா வீட்ல பேசிட்டு இருந்ததே நான் கேட்டேன் பஞ்சாயத்து சிக்க வைக்க போறாங்களா குளத்துல விஷம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க பொய் சாட்சி சொல்ல மலைச்சாமி போயிட்டு இருக்கு பட்டு கவுண்டர் கௌரவத்து மேலே கை வைக்க பாக்குறியா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிராத கேவலம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்த நீ திடீர்னு ஒரு நாள் கவுண்டர் சே ஆயிட்டான்னு எனக்கே புத்தி சொல்ல வந்துட்டியா படிச்சவனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணும் தெரியல

அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு இவ்வளவு பெரிய காரியத்தை நீ என்ன புள்ள நடந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா பொய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தா எனக்கு எதிரா மலைச்சாமி பொய் சாட்சியா ஆமாங்க இதெல்லாம் உங்க மச்ச சக்கர கொண்டு செஞ்ச சூழ்ச்சி தாங்க உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் சனுக முன்னாடி நீங்க தலை நிக்கணும்னு திட்டம் போட்டதே தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு தாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா சின்ன எறும்பு கூட தீங்கி நினைக்காத நீங்களா இப்படி வேண்டா நியாயத்துக்காக மட்டுமே துண்டு தூக்குற இந்த கையால துண்டு போட அருவான தூக்கிட்டீங்களே இந்த பூமி சீக்கிரம் ஒரு பாட கட்டி வை இல்ல உனக்கு சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு பண்ணுவை

என்ன அப்படி பாக்குறீங்க அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம் அதுக்கு வந்திருப்பாரு பதினஞ்சு வருஷத்துக்கு மறந்துட்டு கூப்பிட வீட்டுக்கு கவுண்டர் காலடி எடுத்து அதான் ரத்த பாசம் அதான் சின்ன ஊரு பேரு தெரியாதவங்க கல்யாணத்துக்கு உரிமையோட போற சின்ன கவுண்டரு இது சொந்த அக்கா பொண்ணாச்சே வரமாட்டேங்களோன்னு தெரிஞ்சு உன் புருஷ கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாவை ஓட்டி சீதனமும் கூட வரும் என்ன அப்படி பார்க்கற நான் ஓம்பிள்ளையாச்சே ஆத்திரத்தோட தான் போனேன் ஆசிருவாதம் பதிப்பு பூட்டுவார